மித்தால பாக்கிறதுக்காக மூணு Airhostessமே வந்திருக்காங்க. இப்ப விஜய் வாலியா கிட்ட இருக்க பணத்தை இவங்க எடுக்கணும். அதுக்கு இவர்கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. இவர் வைஃப்க்கு தெரியாம வேற ஒரு பொண்ணு கூட தான் இங்க இருப்பாரு. அதை வைஃப் கிட்ட சொல்லக்கூடாதுன்னா எங்க டீலுக்கு ஒத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க உங்களுக்கு ஷேர் தரோம்னு சொல்லியிருப்பாங்க. இதனால அவர் இப்ப இந்த டீலிங்க்கு ஓகே சொல்லிடுறாரு. விஜய் வாலியாவோட பொண்ணுக்கு தான் கல்யாணம் நடக்கும். பயங்கர கிராண்டா பண்ணிட்டு இருக்காரு. ஜாஸ்மின் மட்டும் கெஸ்ட் மாதிரி போயிருப்பாங்க. திவ்யாவும் கீதாவும் ஹவுஸ் கீப்பிங் வேலை பண்ற மாதிரி இருக்காங்க. ஜாஸ்மின் மித்தால் கூட சேர்ந்துக்கிட்டு விஜய் வாலியாவோட ரூம் கீ எடுக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. சிசிடிவி ரூம்ல இருக்கிறவன் திவ்யாவோட தம்பியை பொண்ணுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கான். இப்ப வீடியோ கால் பேசணும்னு வெளியே போயிடுறான். அந்த கேப்ல திவ்யா அந்த ரூம்குள்ள வந்துடுறாங்க. பார்ட்டில ஜாஸ்மின் விஜய் வாலியா பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுக்கிறாங்க. ஆனா அதுல கீ இல்ல, காசு மட்டும் தான் இருக்கு. இப்ப அவர் தூக்கி போடுற கோட்ல தான் அவரோட கீ இருக்கும். அதை ஜாஸ்மின் எடுத்துடுறாங்க. திவ்யா தான் சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஹேக் பண்ணியிருப்பாங்க. இப்ப இவங்க மூணு பேருமா விஜய் வாலியோட ரூமுக்கு போறாங்க. அங்க இருக்க சூட்கேஸ்ல இருக்க கோல்டு எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. சூட்கேஸ் ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள எதுவுமே இல்ல. என்னடா இதுன்னு ரூம் ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள விஜய் வாலியோட பொண்ணு வந்துடுறாங்க. இவங்க மூணு பேருமே ஒரு டேபிள்குள்ள ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ அவங்க பொண்ணு டேபிள் கீழே போய் பாக்குறாங்க. நாங்க யாருமே இல்ல. நல்ல வேளை உங்க பக்கத்து டேபிள்ல தான் ஒளிஞ்சிருப்பாங்க. இப்போ எப்படி ஒரு வழியா தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளால அந்த கோல்டையும் காசையும் எடுக்க முடியலன்னு வருத்தப்படுறாங்க. விஜய் வாலியா பொண்ணு மாப்பிளையும் கூட்டிக்கிட்டு தங்கத்தெல்லாம் எடுத்து ஐலாண்டுக்கு பிரைவேட் ஜெட்ல போயிட்டு இருக்காரு. அங்க ஜாஸ்மினும் கீதாவும் Airhostessஆ இருக்காங்க. இப்பதான் ஜாஸ்மின் பிளான் பி வச்சிருக்கிறதா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. பிளான் ஏ சொதப்பிச்சுன்னா பிளான் பி தான் ஒர்க் அவுட் ஆகும். என்னன்னா இவங்க ஐலாண்டு போற விஷயத்தை அவங்க ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஜெட்ல போக வேண்டிய Airhostessக்கு பதிலா இவங்க ரெண்டு பேரும் போகணும்னு முடிவு பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் டாய்லெட்ல லாக் பண்ணிட்டு அவங்களுக்கு பதிலா தான் கீதாவும் ஜாஸ்மினும் போயிருக்காங்க. ஜாஸ்மினும் கீதாவும் சேர்ந்து அவங்க குடிக்கிற ட்ரிங்க்ஸ்ல இப்போ மயக்க மருந்து கலக்குறாங்க. அங்க இருக்கிற எல்லாருக்குமே ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாரும் குடிக்கிறாங்க. ஆனா விஜய் வாலியோட பொண்ணு மட்டும் எனக்கு இந்த ட்ரிங்க் வேணாம், வேற எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. மாத்திரை காலி ஆயிடுச்சானா இவங்க எந்த ட்ரிங்க்குமே குடிக்கல. எல்லாரும் மயக்கத்துல இருக்காங்க. இவங்க என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போதே எனக்கு தூக்கம் வருதுன்னு ஒரு பில்லோ வச்சு படுத்துறாங்க. இதான் கரெக்டான டைம்னு கீதாவும் ஜாஸ்மினும் இப்ப சேஃப்டி ஏரியாக்குள்ள போறாங்க. அவங்க சூட் கேஸ்ல இருக்கிறத பாக்குறாங்க. ஓபன் பண்ணி பார்த்தா ஃபுல்லா கோல்டு இருக்கு. இப்ப இதை எடுத்துட்டு போலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா பின்னாடி விஜய் வாலியோட பொண்ணு நிக்கிறாங்க. இவங்களை பார்த்ததுமே பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. கார்ட்ஸ் எல்லாம் எழுப்ப போறாங்க. ஆனா இவங்க அதுக்குள்ள விஜய் வாலியா பொண்ணை எப்படியாச்சும் லாக் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளவுதான் எழுப்புனாலுமே யாருமே எழுந்துக்க மாட்டாங்க. ஒரு வழியா அந்த பொண்ணோட வாய் கையெல்லாம் செல்லோடேப்பால ஒட்டிட்டு இவங்க அந்த ரூம்குள்ள இருந்து கோல்டு எடுத்துட்டு வெளியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனா அந்த பொண்ணு அப்ப கூட அமைதியா இல்ல. போனை எடுத்து வாயிலே டயல் பண்ணி பைலட் கிட்ட சொல்றாங்க, இந்த ஜெட்டை ஓட்டுறதே திவ்யா தான். இந்த பைலட்டை கீதா பேசி அவருக்கும் மயக்க மருந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்ப அவருக்கு பதிலாக தான் திவ்யா ஃபிளைட் ஓட்டுறாங்க. ஆனா இந்த ஃபிளைட் ஓட்டுறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காம். அவங்களுக்கு எப்படி லேண்ட் பண்றதுனே தெரியலன்னு சொல்லி டென்ஷனாவே இருக்காங்க. அப்ப நம்ம எல்லாம் அவ்வளவுதானா, நம்ம எல்லாம் சாக போறோமான்னு பயப்படுறாங்க. கவலைப்படாதீங்க, இந்த ஃபிளைட்டை எப்படியாச்சும் நான் டேக் ஆஃப் பண்ணிடுறேன்ட்டு இப்ப திவ்யா வேகமா ஃபிளைட்டை கீழே இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வழியா அதுவும் லேண்ட் ஆகுது. ஆனா அங்க நிறைய மாடு இருக்கு, எங்க முட்டிடுவாங்களோன்னு பயப்படுறாங்க. ஆனா அதுக்குள்ள ஃபிளைட்டு சேஃபாவே லேண்ட் ஆயிடுச்சு. இவங்களும் அந்த கோல்டெல்லாம் எடுத்துட்டு விஜய் வாலியாக்கு வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. விஜய் வாலியாவோட பொண்ணும் அதெல்லாம் எங்க கோல்டுன்னு சொல்லி கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியா வாமா நம்ம ஜெயில போய் பேசலாம்னு எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்ப இருக்கிற கோல்டை எல்லாருக்குமே சம்பளத்துக்கு பதிலா பிரிச்சு கொடுத்துறாங்க. இவங்களோட பணத்தெல்லாம் தான் அவங்க அநியாயமா ஏமாத்திருப்பாங்க. திவ்யா கஸ்டம்ஸ் ஆபீசர் ஜெய்வீர் கிட்ட சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல வர விஜய் வாலியா கேரக்டர் நிஜத்திலே யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.